ஹலோ அக்கா.
சொல்லுடா.
அப்பாட்ட பைக் கேட்டேன்க்கா, அப்பா வாங்கி தர மாட்டேன்றாரு.
உன்னை யார் அவர்கிட்ட கேட்க சொன்னது? நாளைக்கு வீட்டுக்கு வா.
உன்கிட்ட காசு இருக்காக்கா?
என் நகை சும்மா தானே இருக்கு, வந்து வாங்கிட்டு போ.
சரிக்கா, நான் நாளைக்கு வரேன்.
சரி, ஓகே. அது எங்கள் அம்மா எனக்கு கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் அவன் என் தம்பி. நீ என்ன எனக்காகவா கடன் வாங்கின? உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு தானே வாங்கின. உனக்கு வேணும்னா அவகிட்டே போய் வாங்கிக்கோ. அவ்வளோ கடன் வச்சுட்டு என்ன எதுக்குடா கல்யாணம் பண்ண? தினமும் ஒருத்தன் வீட்டுக்கு வந்து ராஜேஷ் எங்கன்னு கேட்குறான். அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு தான் நான் வீட்டில் இருக்கேனா? நான் என் நகையை தரமாட்டேன். இது உன்னோட கடன் தானே, நீ ஏதாவது பண்ணி உன் கடனை அடைச்சிக்கோ. உன்னை நம்பிலாம் என் நகையை தர முடியாது.